பெங்களூரிலிருந்து ஹொசூருக்கு புதிய MEMU ரயில் சேவை துவங்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. 2 வருடங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட பெங்களூர் ஓசூர் MEMU ரயில் சேவை மீண்டும் தனது பயணத்தை இம்மாத இறுதியிலிருந்து துவங்க இருக்கின்றது. பெங்களூர் ஓசூர் இடையே துவங்கப்படும் இந்த புதிய MEMU ரயில் மூலமாக ஹொசூரிலிருந்து தும்கூர் வரை நேரடியாக செல்ல முடியும். இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ஒவ்வொரு ரயில்களும் படிப்படியாக துவங்கப்பட்ட போது KSR பெங்களூர் ஓசூர் இடையே ஒரு MEMU ரயிலானது 06261 06262 என்ற எண்ணில் இயக்கப்பட்டு வந்தது. அந்த MEMU ரயில் சேவையானது ஜூன் 20, 2022 ஆண்டுடன் நிறுத்தப்பட்டது. அந்த MEMU ரயில் சேவையை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து இயக்க வேண்டும் என பல்வேறு விதமான கோரிக்கைகளை தென்மேற்கு ரயில்வே துறைக்கு முன் வச்சுட்டு வந்தாங்க. ஓசூர், தர்மபுரி போன்ற வழித்தடங்கள் என்பது தென்மேற்கு ரயில்வேக்கு சொந்தமான வழித்தடம். இந்த வழித்தடம் தெற்கு ரயில்வேக்கு சொந்தமானதல்ல. தற்போது அந்த MEMU ரயில் சேவை மீண்டும் தனது பயணத்தை பெங்களூரிலிருந்து ஹொசூருக்கு துவங்க இருக்கின்றது 2 வருடங்களுக்கு பிறகு. செப்டம்பர் 3ஆம் தேதி கர்நாடக செய்தித்தாள்களில் இது தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக தும்கூரிலிருந்து யஷ்வந்த்பூருக்கும், யஷ்வந்த்பூரிலிருந்து ஹொசூருக்கும், தும்கூரிலிருந்து பானஸ்வாடிக்கும் என 3 புதிய MEMU ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியதாக அது தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது தென்மேற்கு ரயில்வே சார்பாக இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து இந்த MEMU ரயில் சேவையானது இரு மார்க்கத்திலும் துவங்கப்பட இருக்கின்றது. Train number 06203 06204 Yesvantpur Hosur Yesvantpur MEMU express special. இந்த MEMU ரயிலானது ஒரு பயணிகள் கட்டண சிறப்பு ரயிலாகவும் குறைந்தபட்ச கட்டணமானது 10 ரூபாயில் துவங்கி யஷ்வந்த்பூர்லிருந்து ஹொசூர் வரை செல்வதற்கு 20 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். இந்த MEMU ரயில் சேவை வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை தவிர திங்கள் முதல் சனி வரை இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. யஷ்வந்த்பூரிலிருந்து திங்கள் முதல் சனி வரை காலை 10:45 மணிக்கு புறப்படும் ரயில் ஹொசூருக்கு மதியம் 12:30 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ஹொசூரிலிருந்து திங்கள் முதல் சனி வரை மாலை 3:20 மணிக்கு புறப்படும் ரயில் யஷ்வந்த்பூருக்கு மாலை 5:15 மணிக்கு சென்று சேரும். இந்த MEMU பயணிகள் ரயிலானது யஷ்வந்த்பூரிலிருந்து ஹெப்பல், பனஸ்வாடி, பெலந்தூர் ரோட், கார்மேலரம், ஹீலாலிகே, அனிக்கல் ரோடு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்ல உள்ளது. மேலும் இந்த ரயில் மூலமாக தும்கூரிலிருந்து ஓசூர் வரை நேரடியாக இந்த ரயில் மூலம் நீங்க பயணிக்க முடியும். தும்கூரிலிருந்து காலை 8:45 மணிக்கு புறப்படும் MEMU ரயில் யஷ்வந்த்பூருக்கு காலை 10:25 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் அதே MEMU ரயில் தான் 10:45 மணிக்கு புறப்பட்டு 12:30 மணிக்கு ஹொசூருக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்திலும் அதே போலதான் மாலை 5:15 மணிக்கு யஷ்வந்த்பூருக்கு வரக்கூடிய ஓசூர் யஷ்வந்த்பூர் MEMU ரயிலானது மாலை 5:40க்கு யஷ்வந்த்பூரில் புறப்பட்டு இரவு 7:05 மணிக்கு தும்கூருக்கு சென்று சேர்கின்றது. இந்த தும்கூர் யஷ்வந்த்பூர் இடையான MEMU ரயில் சேவையும் புதியதொரு MEMU ரயில் சேவையாகும். ஹொசூரிலிருந்து செல்லக்கூடிய MEMU ரயிலானது சனிக்கிழமை இரவில் தும்கூருக்கு சென்று சேரும். மீண்டும் தும்கூரிலிருந்து பானஸ்வாடி வரை ஒரு சிறப்பு பயணிகள் ரயிலாக வந்துவிட்டு பெங்களூரில் பராமரிப்பு எல்லாமே முடித்துவிட்டு மீண்டும் திங்கட்கிழமைகளில் பானஸ்வாடியிலிருந்து தும்கூர் சென்றுவிட்டு தும்கூரிலிருந்து தனது பயணத்தை ஹொசூருக்கு துவங்கும். இவ்வாறு தான் இந்த MEMU ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படிதான் ஒரு வாராந்திர MEMU ரயிலாக பானஸ்வாடி தும்கூர் இடையேயும் தும்கூர் யஷ்வந்த்பூர், யஷ்வந்த்பூர் ஓசூர் இடையே வாரத்தில் 6 நாட்களுக்கும் என இந்த புதிய MEMU ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புதிய MEMU பேசஞ்சர் ரயில்களுக்கான துவக்க விழாவானது தும்கூர் ரயில் நிலையத்தில் வருகின்ற செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. 27ஆம் தேதி தும்கூர்லிருந்து யஷ்வந்த்பூருக்கு ஒரு சிறப்பு சேவை இயக்கப்படுகின்றது துவக்க விழா ரயிலாக. ஏற்கனவே யஷ்வந்த்பூர் ஹோசூர் இடையே 2 MEMU ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருகின்றது. கூடுதலாக இந்த ஒரு MEMU ரயில் சேவையானது தற்போது பகல் நேரத்தில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஹோசூர் பகுதி மக்கள் இந்த ரயில் சேவையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2 வருடங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட பெங்களூர் ஹொசூர் MEMU ரயில் சேவை மீண்டும் தனது பயணத்தை துவங்குகின்றது வருகின்ற செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து யஷ்வந்த்பூர் ஹொசூர் இடையே. இது முழுவதும் முன்பதிவில்லாத பயணிகள் ரயிலாகும். 8 பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலாக இது இயக்கப்பட இருக்கின்றது. பயணிகள் அனைவரும் இந்த சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.